விவசாயிகளிடம் மோசடி செய்து வரும் தனியார் காப்பீடு நிறுவனத்தின் உரிமையை ரத்து செய்ய கோரி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர்க்கும் தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனசந்திரன் தலைமையில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள் சேதுராமன் தம்புசாமி சுப்பையன் நீலமேகம் செந்தில் மருதப்பன் உட்பட திருவாரூர் திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி வழங்கைமான் நீடாமங்கலம் கூத்தாநல்லூர் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மற்றும் வேளாண்மை துறை அதிகாரிகள் அலுவலர்கள் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர் இக்கூட்டத்தில் விவசாயிகளின் முக்கிய கோரிக்கைகளான தனியார் காப்பீட்டு நிறுவனமான ஷேமா நிறுவனம் விவசாயிகளிடம் பல்வேறு மோசடிகளில் ஈடுபடுவதால் தனியார் காப்பீட்டு நிறுவனத்தின் உரிமத்தை ரத்து செய்து தமிழ்நாடு அரசு பயிர் காப்பீட்டை ஏற்று நடத்த வேண்டும் என வலியுறுத்தியும் இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் தமிழ்நாடு அரசிடம் தெரிவிக்க வேண்டும் என விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் ஆர்ப்பாட்டம் செய்து கோஷமிட்டு வலியுறுத்தினர் மேலும் கடைமடை வரை பாசனத்திற்கு தண்ணீர் வர தூர்வார வேண்டும் உர தட்டுப்பாட்டை வேளாண்மை துறை செய்து தர வேண்டும் பயிர் காப்பீட்டு நிறுவனம் அரசை ஏற்று நடத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர் ஜி சேதுராமன் தலைவர் தமிழக விவசாயிகள் நலச்சங்கம் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர்ல விவசாயிகள் குறை நாள் கூட்டம் நடந்துச்சு இன்சூரன்ஸ் கம்பெனியை சேமாங்குற ஒரு இன்சூரன்ஸ் தனியார் நிறுவனம் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்துட்டு இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க கடந்த ரெண்டு ஆறு ஆண்டு காலமாக அது பெரிய லெவலில் ஒரு மோசடியான நிறுவனம் அது அதை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து என்ன தீர்மானம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் தொடர்ந்து அரசு ஏற்று நடத்தணுங்கிறதான் எங்கள் விவசாயிகளோட ஒட்டுமொத்த டெல்டா விவசாயிகளோட கோரிக்கையா இருக்கு ஏசி ஆஃப் இந்தியா இஃப்கோ இது போல கம்பெனிகள்லாம் நடத்தக்குள்ள ஓரளவுக்கு பெரும்பான்மையாக விவசாயிகளுக்கு இது இன்சூரன்ஸ் கிடைச்சிச்சு ஆனால் இவங்க வந்ததுக்கு அப்புறம் இன்சூரன்ஸில் பெரிய மெகா மோசடி நடத்துகிறாங்க இது அரசு இயந்திரம் ஏனோ கண்டும் காணாமல் இருக்கிறாங்க இதை வந்து இது அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இது ஒரு வந்து விளாக்கிறோம் தயவுசெய்து எங்களுக்காக ஒரு குரல் கொடுக்கறதுக்கு கட்டுங்க பெரிய அளவில் நாங்கள் விவசாயிகள் பாதிக்கப்படுறோங்கிறத அதில் தெரிஞ்சுவிடும் எப்பயுமே நாங்கள் இன்சூரன்ஸ் காலம் முடிஞ்சிச்சுன்னா இன்றைக்கி முடியுதுங்க முப்பத்தி ஒன்று ஏழில் முடியுது ஆனால் நாங்கள் நீட்டிப்பு கால நீட்டிப்புக்கு தான் கேட்போம் முதல் முதலாக இந்திய வரலாற்று தமிழக வரலாற்றில் வந்து இன்சூரன்ஸு நீட்டிப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணது இப்போ தான் ஏன்னா அந்த அளவுக்கு எழுபதனாயிரம் ஏக்கரில் விவசாயம் நடைபெறதா சொல்கிறாங்க குரு விவசாயம் ஆனால் விவசாயிகள் கட்டுறது பெரும் பத்தாயிரம் ஏக்கர் தான் கட்டினுக்கிறாங்க இது வந்து இப்போ எந்த அளவுக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்போ இதில் வந்து நம்பிக்கை இழந்திருக்காங்கங்கிறது இதிலேருந்து தெரிய வருது இதை உடனடியாக இப்போ அரசு தன்னுடைய பொறுப்பை ஏற்றி தமிழக அரசு இன்சூரன்ஸ் நிறுவனத்தை நடத்தணும் இந்த இதை கண்டிக்கணும் எதில் முறைகேடு நடந்திருக்குங்கிறத நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம் ஆனால் இவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க இதை கண்டித்தே திறந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதா ஒரு நாங்கள் ஒரு முடிவு ஏக மாட்டேன் நாங்கள் தீர்மானம் பண்ணியிருக்கிறோம் தொடர்ந்து இன்றைக்கி தூர்வாரதல்ங்கிறது வந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணி திறக்கிறாங்க இன்றைக்கி முதல் கொண்டு நீர்நிலைகளில் குளங்குட்டைகள் எல்லாம் கண்வாய்கள்லாம் தண்ணியே போகலைங்க ஏன்னா இப்போதான் மண் தூர்வாடுறதுக்கு அனுமதி நீங்கள் கொடுக்குறீங்க அரசு தரப்பில் இது வந்து வெட்கக்கடான விஷயம் இதெல்லாம் நேரம் முடிச்சிருக்கணும் மார்ச் ஏப்ரல் எல்லாம் முடிஞ்சிடணும் ஜூன் மாதம் தண்ணி திறந்து விட்டா முகத்வாரமும் திருப்ப வரிகிற இடமும் தூர்வாருங்கன்னு சொல்லியிருக்கிறோம் தொடர்ந்து நீர்நிலைகள்லாம் நிரப்பப்படணும் நிரப்பப்பட்டாதான் இப்போ உங்களுக்கு நீர் வந்து செறிவுட்டல் நடக்கும் அப்போ உப்பு உப்புத்தன்மை குறையும் இப்போ வந்து நாங்கள் எத்திரிவாடி தான் அதை தெரியல தெரில அப்பல குருவ ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுவடை ஸ்டேஜுக்கு வர்ற மட்டுமே இன்னும் தட்டு பாடுங்கிறாங்க இது ஒரு அபத்தமான விஷயம் ஒவ்வொரு ஆண்டும் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது அதிகபட்சமாக உரங்களை இருப்பு வைக்கணும் என்னன்னா இப்போ இரநூத்தி அறுபது ரூபா விலை வச்சு கொடுக்குறது அவங்க தான் இவங்கள்ட்ட தடையாட்டு போனால் முந்நூறு விலை சொல்கிறாங்க அதை வந்து அரசு தட்டி கேட்கவும் மாட்டாங்குது இந்த இதை இப்போ தவிர்க்கணும்னா பசுந்தாள் உரத்தை உடனடியாக விவசாயிகள்லாம் பயன்பாட்டு கொண்டு வர்றதுக்கு ஐம்பது சதவீதம் பசுந்தால் உரம் வந்து நூறு ரூபாய்க்கு தனியார் விற்கிறாங்க அப்போ சப்சி ஐம்பது சதவீதம்னா அரசு எவ்வளவு விற்கணும் ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கணும் ஒரு கிலோ பசுந்தால் உரங்கள்லாம் எழுபது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு அரசே விற்று இது பெரிய அபத்தமாக இருக்குது ஆனால் விவசாயிகளை அணுகிறப்ப கரு கருணை பூர்வமாக அரசு அணுகணும் அணுகிறாள் வழியாக விவசாயிகளை வந்து இந்த காட்டு தலைமுறையோட விவசாயம் நின்றுடும் அதை வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கணும் அதை தொடர்ந்து விவசாயம் மேற்கொள்ளப்படணும்னா எங்களுடைய விவசாயிகள் பிள்ளைகள்லாம் திரும்ப விவசாயத்துக்கு வரணும்னா நீங்கள் அரசு தரப்பில் சப்போர்ட் பண்ணாமல் எங்களால் ஜெயிக்க முடியாதுங்கிறத வலியுறுத்தி இந்த நேரத்தில் தமிழ் விவசாயிகள் மலர் சங்கம் சார்பாகவும் மொத்த விவசாயிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளிரும்